ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு எதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் செயல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி மற்றும் சிவனடியார்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். எதற்காக இந்த போராட்டம்? இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியினுடைய செய்திகள் சிந்தனைகளில் பேசியிருந்தாலும் கூட மீண்டும் இதை பற்றி பேசுவதற்குரிய காரணம், எப்படி இந்துக்களினுடைய வழிபாட்டு உரிமைகள் இந்த ஆட்சியில் தட்டி பறிக்கப்படுகின்றன என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார்க்கவே. கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம், அந்த தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கைலை புனிதர் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, திருவாசகம் முற்றோதல் செய்வதற்காக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்றிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் 30 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த கோவிலில் வந்து திருவாசகம் முற்றோதல் செய்து வருகிறார். அவர் திடீர்னு ஒரு நாள் அவர் அங்கே போய் இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கோயிலினுடைய செயல் அலுவலர், இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடாது, அப்படி நீங்கள் திருவாசகம் முற்றோதல் பண்ணணும்னா 200 ரூபா நீங்கள் கட்டணம் கட்டிவிட்டுத்தான் நீங்கள் வந்து பாட முடியும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருக்கிறார்கள். இது நடந்தது செப்டம்பர் மாதத்தில். அப்பவே அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் இருந்தாலும் திருவாசகம் முற்றோதல் விடுபட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்தில் அப்பொழுது அந்த டொனேஷனை கட்டி 200 ரூபாய் கட்டணத்தை கட்டி அவர் அவங்க அன்னைக்கு அந்த திருவாசகம் முற்றோதல் நடத்தியிருக்கிறார்கள். இது நடந்து ஒரு மாதம் கழித்து மீண்டும் அவர் வந்து இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 17ஆம் தேதி 16ஆம் தேதி வாக்கில் அங்கே போய் இதே போல் திருவாசகம் முற்றோதலுக்கு போயிருக்காங்க. அப்போ போன பொழுது இங்கே வந்து செய்யக்கூடாது, ஆனால் அவர் வந்து அதற்கு முன்னதாக வந்து ஒரு லெட்டரும் கொடுத்துருக்கார். அந்த லெட்டர் கொடுக்குற சமயத்தில் அந்த EO இல்லை அங்கே, அதனால் அந்த ஆஃபீஸில் அலுவலகத்தில் கொடுத்துட்டு தான் போயிருக்கார். ஆனால் இந்த அம்மா, அந்த செயல் அலுவலர் ஒரு அம்மா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட அந்த கடிதம் கொடுத்தால் மட்டுமே இதுக்கு அனுமதிச்சிருக்கலாம், இதுக்கு கட்டணம் கட்டினா மட்டும்தான் அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து வெளியில் தள்ளாத குறையாக அவர்கள் பேசுவதே அந்த வீடியோ எல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. ஒரு குடையை வச்சுட்டு அந்த வயதான முதியவரை வந்து தள்ளாத குறையாக அவர்கள் பேசியதெல்லாம் நாம் பார்த்தோம். அப்பவே அவங்க என்ன சொன்னாங்க, இதுல அப்போ அறங்காவலர்கள்ட்ட போய் இந்த கான புகாரை அவர் கொடுக்குறாரு. அப்ப அந்த அறங்காவலர் என்ன சொல்றாரு, நான் வேணா அந்த 200 ரூபாய் கட்டிடுறேன், நீங்க போய் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஆனா இவங்க வந்து முடியாது, இது நீங்க இந்த கோயிலுக்கு நீங்க இப்ப 200 ரூபா கட்டலாம், அப்ப இதே போல எல்லா கோயில்களுக்கும் தான் என்னுடைய வழிபாட்டு உரிமையை நீங்கள் வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, அந்த கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்துல உட்கார்ந்து கூட திருவாசகம் முற்றோதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்னைக்கு இந்து முன்னணி இந்த செயல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவனடியார்களுக்காக இன்னைக்கு போராட்ட களத்தில் குதித்திருக்கிறார்கள்.
இதற்குள்ள என்ன ஒரு வேடிக்கை நீங்க நல்லா பார்க்கணும். சிவனுக்கு, அதாவது சிவன் கோவிலில் செய்வதற்கு உகந்த காரியங்கள் அப்படின்னா திருவாசகம் முற்றோதல். திருவாசகம் முற்றோதல் ஒரு பக்தர் தானாக முன் வந்து செய்ய வருகிறார். இதை இன்னைக்கு அறநிலையத்துறை தடுக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இதுக்கு பக்கத்து மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அரியநாயகிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலில், அந்த கோவிலில் வந்து சபரீசனுடைய தந்தைக்கு வந்து துக்க காரியம் நடத்துவதற்கு அனுமதி தருவார்களாம். ஒரு கோவில்ல இறைவனுக்கு உகந்த சுபகாரியத்தை நடத்துவதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஒரு கோவிலில் செய்யக்கூடாத அசுப காரியங்களை செய்வதற்கு அறநிலையத்துறை அனுமதி தருகிறது அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்னைக்கு நம்மளுடைய கோவில்களை அறநிலையத்துறை வைத்திருக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது ஆளும் கட்சியினுடைய குடும்பம் என்றால் அந்த கோவிலினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய செயல்களுக்கு அனுமதி. ஆனால் சாதாரண பக்தன் என்றால் அவனுடைய வழிபாடுகளை நடத்துவதற்கு கூட இங்கு அனுமதி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் தான் இன்னைக்கு கோவில்கள் இருக்கின்றன. இப்ப இதற்கு எல்லாத்துக்கும் அடிச்சு விட சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் காட்டி ஒரு விளக்கம் சொல்லி பேசுவார் இட்டுக்கட்டி. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? இதை ஏதாவது புதுசா ஆகமம் எழுதியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்ல போறாரா? இதுக்கு என்ன இப்ப அவர் பதில் சொல்ல போகிறார்? இதுதான் இவங்க நடத்தக்கூடிய ஆன்மீக ஆட்சியினுடைய லட்சணமா அப்படி என்கக்கூடிய இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு மனதில் எழுகின்றன. இன்னைக்கு இந்த இந்து முன்னணியினுடைய இந்த போராட்டத்திற்கு அப்புறம் இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா இந்த இந்து முன்னணி இதற்காக போராட்டத்திற்கு அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். எப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு ஊர்வலமாக நடந்து வந்து ஒரு அந்த கோவில் வரை வந்து கோவிலில் வந்து சிவன் பக்தி பாடல்களை இந்த அதாவது திருவாசகம் போன்றவற்றை பாடுவதற்கு அனுமதி கேட்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த போராட்டம் நடத்துவதற்கு முதலில் அனுமதி வழங்குவது போல் வழங்கிவிட்டு பிறகு கூட்டம் சேருவோமே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிட்டர்ன் காமிங்க அப்படின்னு கேட்ட போதும் கூட காவல்துறையினர் அதை காமிக்கவில்லை. அதற்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நேரில் கோவிலுக்கே வந்து கோவில்லையே வந்து ஒரு 3 மணி நேரம் இந்த திருவாசகம் முற்றோதல் போன்றவற்றை நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, இனிமே வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தால் மிகப்பெரிய அளவில் இதுக்கு போராட்டம் நடத்துவோம், இந்த செயல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார்கள். இதை தான் நாமளும் சொல்கிறோம். இந்த தென்காசி கோவிலில் இருக்கக்கூடிய செயல் அலுவலர் மீதும், அதே போல திருநெல்வேலியில இந்த மக்கள், இதே போல அங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணியும், அதே போல இப்போ நம்ம ஸ்ரீ டிவிலையும் இந்த அரியநாயகிபுரம் நிகழ்ச்சி அங்கே நடத்த இந்த கோவிலில் நடத்த இந்த துக்க நிகழ்ச்சிக்கு எதிராக நம்ம ஒரு பதிலடி கொடுத்து நம்ம பேசிய உடனே வேகமாக அதையெல்லாம் மாற்றி இருக்கிறார்கள். அங்கே நடத்தல அந்த சடங்குகளை நடத்தாமல் அன்னதானம் மட்டும் அங்கே நடத்தி இருக்கிறார்கள்.
அப்ப இது போன்ற வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்துக்கள் வந்து தங்களுடைய போராடி தான் தங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனா இந்த ரெண்டு இடத்துலையுமே செயல் அலுவலர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள், என்ன நடவடிக்கை எடுக்கவில்லை இது வரைக்கும். அதனால் நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, உடனடியாக இந்த இரண்டு கோவிலினுடைய செயல் அலுவலர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல வழிபாட்டு உரிமையை தடுத்ததற்கான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத உணர்வுகளை புண்படுத்தியதற்காக இந்த மாதிரியான பிரிவுகளால் அவர்கள் மேல வழக்கு தொடர்ந்து அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பதான் நீங்க சொல்ற அந்த அறநிலையத்துறை, நாங்க ஆன்மீக ஆட்சி என்பதற்கெல்லாம் அதற்கு சரியான நீங்க சொல்றது சரியானதாக இருக்கும். இல்லைன்னா நீங்க சொல்றது வந்து அடிச்சு விடுபா கதையாகத்தான் இன்றைக்கு இருக்கும். அப்படிதான் பொதுமக்களும் இன்னைக்கு அதை பார்க்கிறார்கள். இன்னைக்கு இதற்காக இந்து முன்னணி மிகப்பெரிய அளவுல அந்த சிவனடியார்களுக்காக போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்க அந்த போராட்டத்துல கூட அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்க, திரு குற்றாலநாதன் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சத்தி நாயனார் அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, சிவனடியார்கள் யாரையெல்லாம் அவர் யாராவது ஒருத்தர் வந்து குறைத்தோ பழித்தோ அவங்க வந்து பேசினார்கள் என்றால் அவர்களுடைய நாக்கை வந்து இழுத்து வைத்து அறுத்து விடுவாராம். அப்படி இருந்த இந்த பூமி, இந்த நாயன்மார்கள் வாழ்ந்த இந்த பூமியில இன்னைக்கு வந்து ஒரு சிவனடியார் வந்து ஒரு திருவாசகம் முற்றோதல் செய்வதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கலாமா? அதை எதிர்த்துத்தான் நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தில் வந்து அவங்க இறங்கியிருக்கிறார்கள். இதற்கு வந்து இந்துக்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க வேண்டும். இதற்கு ஆதரவாக அனைத்து இந்துக்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு அங்க ஏதோ ஒரு கோவில்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல நடக்குது, நம்ம கோயில நம்ம நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது அனைத்து கோவில்களிலும் நடப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால நம்மளுடைய வழிபாட்டு உரிமையை நாம் விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது அதை எதிர்த்து போராடி வீதிக்கு இந்துக்கள் போராட வர வேண்டும் என்பதே நம் கோரிக்கை. அதே போல் இது போன்ற சம்பவங்கள் எங்கு நடந்தாலும் அதற்கு நாம் முழு ஆதரவு தர வேண்டும் என்பதும் நம்மளுடைய கோரிக்கை.